திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். யாக்கை நிலையாமை. திருச்சிற்றம்பலம். மண்ணென்று கண்டீர் இருவினை பாத்திரம் திண்ணென்றிருந்தது தீயினை சேர்ந்தது. விண்ணின்று நீர்விழி மீன் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்ற மாந்தர் இறக்கின்றவாறே. பண்டம் பெய்கூரை பழகி விழுந்த கால் அண்ட அப்பண்டிர்களும் மக்களும் பின் சேலார் கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டி அவருடன் வழி நடவாதே. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினை பொழிந்தார்களே. காலும் இரண்டும் முகட்டழகொன்றுள பாலுள் பருங்களி முப்பத்திரண்டுள மேலுள கூரை பிரியும் பிரிந்தால் முன் போலுயிர் மீள புகறியாதே. சீக்கை விளைந்தது செய்வினை மூட்டிற்ற ஆக்கை பிரிந்தது அழகு பழுத்தது. மூக்கினீர் கைவத்து மூடிட்டு கொண்டு போய் காக்கைக்கு பலி காட்டியவாறே. அடப்பண்ணி வைத்தார் அடிசிலை உண்டார் மடக்கொடியாரோடு மந்தனம் கொண்டார். இடப்பக்கமே இறை நொந்தது என்றார் கிடக்க படுத்தார் கிடந்தொழிந்தாரே. மன்றத்தை நம்பி மாடம் எடுத்தது மன்றத்தை நம்பி சிவிகை பெற்றேறினான். மன்றத்தை நம்பி முக்கோடி வழங்கினான் சென்ற தாவ என்ன திரிந்திலந்தானே. வாசந்தி பேசி மனம் புணர்ந்தப்பதி நேசந்தை விட்டி நினை பொலிவார் பின்னை. ஆசந்தி மேல் வைத்து அமைய அழுதிட்டு பாசந்தி சுட்டு பலியட்டினார்களே. கைவிட்டு நாடி கரித்தளிந்தச்சர நெய்பட்டு சோறுண்ணும் ஐவரும் போயினர். மையிட்ட கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய்விட்டு போக விடை கொள்ளுமாறே. பந்தல் பிரிந்தது பண்டாரங்கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன. துன்புறு கால துரிசுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுதகன்றார்களே. நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காட்டு சிவிகையொன்று ஏறி கடைமுற.
நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறை கொட்ட நாட்டுக்கு நம்பி நடக்கின்றவாறே. முப்பது முப்பது முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவர். செப்ப மதுளுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இதுவோர் ஒளிய இதனம் பொதுவூர் புறஞ்சுடுகாடது நோக்கி மதுவூர் வாங்கிய வைத்தகன்றார்களே. வைச்சகள் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாதன நாடும் அறம்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர் ஒரு மற்றவர் எச்சகலா நின்று இழைக்கின்றவாறே. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரு மக்களும் ஊர்த்துறை காலே ஒளிவர் ஒளிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதியிலோரே. வளத்திடை முற்றதொரு மாநிலம் முற்றுங் குளத்தின் மண் கொண்டு குயவன் வளைத்தான். குடம் உடைந்தால் அவை ஓடென்று வைப்பார் உடல் உடைந்தால் இறை போதும் வையாரே. ஐந்து தலைப்பறி ஆறு சடையுள சந்தவை முப்பது சார்பு பதினெட்டு பந்தலும் ஒன்பது பந்தி பதினைந்து வெந்து கிடந்தது மேலறியோமே. அத்தி பழமும் அரைக்கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழட்டு வைத்தனர். அத்தி பழத்தை அரைக்கீரை வித்துண்ண கத்தி எடுத்தவர் காடு புகாரே. மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகட்டலை கொன்றுண்டு. ஓலையான் மேய்ந்தவர் ஊடறிவாமே வேலையான் மேய்ந்தோர் வெள்ளி தளிகையே. கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை ஆடும் இளையமும் அற்றது அறுதலும். பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. முட்டை பிறந்தது முன்னூறு நாளினில் இட்டது தானிலை ஏதேனும் ஏழைகள். பட்டது பார்மணம் பன்னிரண்டாண்டினில் கெட்டது எழுபதில் கேடறியீரே. இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டால் முடிஞ்சது அறியார் முழங்குவர் மூடர். விடிஞ்ச இருளாவது அறியாத உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. மடல் வீரி கொன்றையான் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர்படர்ந்தேலாம் நரகிற் கிடப்பார் குடர்பட வெந்தமர் கூப்பிடுமாறே. குடையும் குதிரையும் கொற்ற வாளுங்கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போக்கும் அப்போதே அடையும் இடம் வளம் ஆருயிராமே. காக்கை கவரிலன் கண்டார் பழிக்கிலன் பாற்றொளி பொய்யிலன் பல்லார் பழிச்சிலன் தோற்பையுள் நின்று தொழிலர் செய்தூட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. நிலையாமை. அருளும் அரசனும் ஆனையும் தேரும் பொருளும் பிறர் கொள்ள போவதன் முன்னம் தெருளும் உயிரோடும் செல்வனை சேரின் மருளும் பிணையவன் மாதவன் அன்றே. இயக்குறு திங்கள் இருப்பிளம்பொக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டா. நாடுமின் வானவர் கோனை பெயர் கொண்டால் போல பெருஞ்செல்வம் ஆமே. தன்னது சாயை தனக்குதவாது கண்டு என்னது மாடென்று இருப்பார்கள் ஏழைகள். உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணொளி கண்டுகொளீரே. ஈட்டிய தேன்பூ மனங்கண்டு ரதமும் கூட்டி கொணர்ந்தொரு கொம்பிடை வைத்திடும். ஓட்டி துறந்திட்டு அது வழியார் கொள காட்டி கொடுத்தது கைவிட்டவாறே. தேற்றி தெளிமின் தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்று பெருக்கிற் கலக்கி மலக்காதே. மாற்றி களைவீர் மருத்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலும் ஆ. மதிக்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் களம் போல். அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேராக சிமிழொன்று வைத்தமை தேர்த்தறியாரே. வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர் ஒன் பொருள். மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணையொன்று கூடலும் ஆமே. வேட்கை மிகுந்தது மெய்கொள்வார் இங்கில்லை பூட்டும் தறியொன்று இப்போம் வழி ஒன்பது. நாட்டிய தாய்தமர் வந்து வணங்கி பின் காட்டி கொடுத்தவர் கைவிட்டவாறே. உடம்போடு உயிரிடை விட்டோடும் போது அடும்பரி சொன்றில்லை அண்ணலை என்னும் விடும்பரிசாய் நின்ற மெய்நமன் தூதர் சுடும்பரி சத்தையும் சுழலிகிலாரே. இளமை நில்லாமை.
கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விளக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர். குலக்கன்று முத்தெரு தாய் சில நாளில் விளக்கண்டும் தேரார் வியனுலகோரே. ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்தறிவார் இல்லை. நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடரறியாரே. தேய்ந்தன்று ஒளிந்த இளமை கடைமுற்று ஆய்ந்தற்று பின்னை அரிய கருமங்கள். பாய்ந்தற்ற கங்கை படர்சடை நந்தியை ஓர்ந்துற்று கொள்ளும் உயிருள்ள போதே. விரும்புவர் முன் என்னை மெல்லியன் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல். அரும்பொத்த மென்முளை ஆயிலை யார்க்கும் கரும்பொத்து காஞ்சிரங்காயும் ஒத்தேனே. பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலங்கழிவுன கண்டும் அருகிலார். ஞாலம் கடந்து அண்டம் ஊடுற தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் சாலும் அவீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவர் கின்பம் செய்தானே. பருவூசி ஐந்தும் ஒரு பையினுள் வாழும் பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம். பருவூசி ஐந்தும் பனித்தலை பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. கண்ணதும் காய்கதிரோனும் உலகினை உன்னின்று அழைக்கின்றது ஒன்றும் அறிகிலார். விண்ணுரு வாரையும் வினையொரு வாரையும் எண்ணூறு முப்பதில் ஈந்தொழிந்தாரே. ஒன்றிய ஈரன் களையும் உடலுரு நின்றது கண்டு நினைக்கிலர் நீசர்கள். கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்றதில் வீழ்வர் திகை பொலியாரே. எய்திய நாளில் இளமை கழியாமை எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின். எய்திய நாளில் எரிவது அறியாமல் எய்திய நாணில் இருந்து கண்டேனே. உயிர் நிலையாமை. தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இளைக்கின்றதெல்லாம் இறக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமான் அடியேத்தார் அழைக்கின்ற போதறியார் அவர்தாமே. ஐவர்க்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது ஐவரும் அச்சையை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்சையை காவல் விட்டாரே.
மத்தளி ஒன்றுள தாளம் இரண்டுள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குளன். அத்துள்ளே வாழும் அரசன் புறப்பட்டால் மத்தளி மண்ணாய் மயங்கியவாறே. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கட துள்ளே விளையாடும் நந்தியை வேங்கடம் என்றே விறகறியாதவர் தாங்கள் வல்லாருயர் தாமறியாரே. சென்றுணர்வான் திசை பத்தும் திவாகரன் அன்றுணர்வால் அளக்கின்றதறிகிலார். இந்நிலத்தின் மனிதர்கள் பொன்றுணர்வார் புணர்கின்ற மாயமே. மாறுதிருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிதுணர்ந்தாரில்லை. கூறும் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்பும் ஓராண்டெனும் நீரே. துடிப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சரி கொள்ளரி. அடுத்தெரியாமல் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற் சொன் மேற் சென்றனவே. இன்புறு வண்டிங்கு இனமலர் மேற்போய் உண்பது வாசம் அது போல் உயிர்நிலை. இன்புறு நாடி நினைக்கிலும் மூன்றொளி கண்புறம் நின்ற கருத்துள் நில்லானே. ஆம்பிதி நாடி அறஞ்செய்மின் அந்நிலம் போம்பிதி நாடி புனிதனை போற்றுமின். நாம் விதி வேண்டும் அத்தன் சொலின் மானிடர் ஆம்பிதி பெற்ற அருமை வல்லார்க்கே. அவ்வியம் பேசி அரங்கட நில்லன்மின் வெவ்வியனாகிய பிறர் பொருள் வவ்வின்மின். செவ்வியனாகிய சிறந்துண்ணும் போதொரு தவ்வி கொடு உன் மனம் தலைப்பட்ட போதே. கொல்லாமை. பற்றாய நற்கொரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை ஒன்மலர். நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவே அமர்ந்திடம் உச்சியே. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வழி கயிற்றால் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் நின்று நிறுத்தவர் தாமே. புலால் மறுத்தல். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன்தன் தூதுவர். செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே.
கொலையை களவுகள் காமம் பொய்கூறல் மலையான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர்க்கு இல்லையாம் இவை ஞான ஆனந்தத்து இருத்தலே. தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர்க்கு இல்லையாம் இவை ஞான ஆனந்தத்து இருத்தலே. திருச்சிற்றம்பலம்.